அந்த காலத்தில் வந்து 0.5 ml per ton body weight.
ம்.
0.5 ml அடித்தா போதும் ஒரு டன்னுக்கு.
ம். ஒரு டன்னுக்கே 1000 கிலோக்கு.
ஆமாம், சொன்ன இடத்துல யானை நிற்கும். அப்போ இது என்னன்னா, நாங்கள் மக்கனா பிடிக்கிறதுக்கு 3 ml போட்டோம்.
ம்.
0.5 ml 6 ton கணக்கு போட்டோம் யானையை.
ம்.
6 டன் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் போய் விழுந்துருச்சு.
ம். நிறைய இது மாதிரி 10 பேரை அடிச்சு கொன்றுச்சு யானை, இது மாதிரி சங்கர் யானை, இது மாதிரி நிறைய சொல்கிறாங்கல்ல. நீங்களே பார்த்து ரொம்ப பிரமிப்படைந்த இது மாதிரி யானைகள்லாம் என்னென்ன?
ரொம்ப பிடிச்சது சங்கர் சார். பயங்கர ப்ரில்லியண்ட்டு சங்கர் வந்து செம்ம ப்ரில்லியண்ட்டு.
ம்.
3 மாதம் பிடிக்க முடியல.
ம். அவ்வளோ ரிஸ்க்காக இருந்துச்சு அது. அவ்வளோ நாள் சொல்ல பண்ணிச்சு.
ஆமாம், 3 மாதம் பிடிக்க முடியாத யானை சார்.
ம். ம்.
3 மாதம் உட்காந்துருக்காங்க.
ம்.
கடைசியாக என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி நம்ம அது பிடிக்கலன்னா சான்ஸ் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த கூட்டத்தை கலைச்சி விட்டு தான் நம்ம பிடிக்கணும்.
ம்.
அதான் இது காப்பாற்றுறது மட்டும் ஒரு 50 இருக்கும் சார்.
ஆ.
அந்த இந்த மாதிரி அப்படி காப்பாற்ற முடியலன்னா நமக்கு அந்த வருத்தங்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அடுத்து அதுக்கு அடுத்தது என்ன?
இப்போ ஒரு யானைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எவ்வளோ சார் செலவாகும்? கேட்குற மாதிரி மனிதர்களுக்கு தெரியும்.
மினிமம் கேரளாவில் ஒரு யானை ட்ரீட்மெண்ட் பண்ணோம் சார்.
ம்.
கேரளாவில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு 3 லட்சம் ரூபாய் ஆச்சு. குறைஞ்சது 3, 3.5. இதுதான் இந்தியாவிலேயே அதிகமாக செலவு பண்ணி இப்போ காப்பாற்றின யாருன்னா மக்கனா.
ம். அதான். ஆ.
ஸோ யானைக்கு வந்து பார்த்தோம்னா முன் வியூ மட்டும்தான் சார் இருக்கும். முன்னால் என்ன இருக்கும், சைடு வியூ தெரியாது. அதே மாதிரி யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் வந்து மறைவான இடத்துல தான் நோக்கி ஓடணும். நீங்கள் வந்து நேராக ஓடக்கூடாது. 30 மீட்டர் தூரம் சார், அதோட ஐவிஷன் அவ்வளோதான்.
ம். ம்.
நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா அந்த கீப்பப் பண்ணணும்.
ம்.
30 மீட்டர் தூரத்தை வந்து கீப்பப் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
30 மீட்டர். ஆ.
Running speed 50 kilometers per hour, minimum 40 kilometers per hour.
ம்.
நீங்கள் என்ன ஒன்றாலும் பிடிக்க முடியும், உங்களை போட்டு சட்னி வைக்கிறோம். அதிகமாக யானை வந்து கிக் தான் சார் கொடுக்கும் பின்னங்காலில்.
ஆ. ஆ.
பேக் ஷாட் அடிப்பீங்களா ஃபுட்பாலில், இது பேக் ஷாட் அடிக்கும் சார்.
ஆ. ஆ. வா.
நீங்கள் போடுறதெல்லாம் கொடுமையாக இருக்கும். ஃபுட்பால் விளையாடுற மாதிரி விளையாடுங்க சார்.
ஆ.
காலுக்குள்ளே போட்டு 4 காலில் மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு முடிஞ்சிங்க.
ம். ம். ஆனால் யானையை மட்டும்தான் சார் பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் கேள்விகள் கேட்கலாம். சகிக்காத ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது எல்லாருக்கும் விருப்பமான ஒன்று யானை சார்.
ஆ.
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, பசங்க நமக்கு யானையை பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். உங்கள் வீட்டிலே சாரி வீட்டிலே யானை அந்த சிற்பம் வச்சுருக்காரு.
ஸோ அந்த யானை,
ஆ.
ஆமாம், அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அதாவது ஒரு யானை இறக்குதுன்னா ரொம்ப உண்டாயிடுவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
ஒரு யானையில் இறந்துடுச்சு, ஒரு யானை காப்பாற்ற முடியல அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
ம். ம். ம்.
அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கு கை காசே செலவு நிறைய செலவு பண்ணியிருக்கேன்.
ம்.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza Shirts and Trousers.
Sir, இப்போ முன்பெல்லாம் நிறைய செய்தித்தாள்கள் பார்க்க முடியும், இந்த மாதிரி தாய் யானைக்கிட்ட இருந்து குட்டிகளை வந்து பிரிக்கிறதே ஒரு நிகழ்ச்சியாக நடக்கும் அப்போல்லாம்.
நிறைய நீங்கள் கூட நியூஸ் பேப்பர் கட்டிங் வீட்டில் வச்சுருந்தீங்க, நான் கூட பார்த்தேன்.
ஆமாம்.
ஏன் பிரிக்கிறாங்க? எது மாதிரி காலகட்டங்களில் அதை கரெக்டாக பிரிக்கணும் சார்?
அதாவது அந்த காலத்தில் வந்து சார் அந்த கூப்பு இருந்தது, மரம் வெட்டுறது இருந்து அதுக்கு வந்து நிறைய யானைங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய யானை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய யானை பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. 20-28 யானைக்கு மேலே கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் பிடிச்சிருக்காரு.
ம்
கிருஷ்ணமூர்த்தி டாக்டர் ஆந்திராலாம் போய் பிடிச்சிருக்காரு.
ம்
ஏன்னா அப்போ அவர் ஒருத்தர் தான் டாக்டர்.
ம்
அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த யானையை பிடிச்சி அதை வளர்த்தி எடுத்து நம்ம கேம்ப் அப்போ வந்து பார்த்தோம்னா கேம்பில் குட்டி போடும். அந்த மாதிரி கேம்பில் குட்டி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா 2020 நான் இருக்கிற வரை வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம்பில் 96லேருந்து 2000 வரை நான் இருக்கும்போது என் பேரில் 2 குட்டி போட்டது. அதுக்கு முன்னே வந்து ஒவ்வொரு சில யானைகள் 12 குட்டி போட்டிருக்கு. 10 குட்டி, 12 குட்டி, ஆவரேஜ் 8 குட்டி, 4 குட்டி, இதெல்லாமே கேப்டிவிட்டியில் நம்ம வந்து போட்டிருக்கு. அப்போ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட இருக்கிறது நான் இருக்கும்போது 2 குட்டி இருந்தது. 2 குட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா சார் இந்த அம்மா வந்து எப்படின்னா குட்டியும் அம்மாவும் சும்மா இருக்காது. இந்த யானையை வந்து நம்ம ரைடுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அம்மாவோடய வளர்ந்துருச்சுன்னா நம்ம கண்ட்ரோலுக்கு வராது. குறும்புத்தனம் எல்லா குறும்புத்தனமும் பண்ணும். இந்த நொண்டிக்கு 100 குசும்பும்பாங்க, அதெல்லாம் யானையில் பார்க்கலாம்.
ம் ம் ம்
அப்போ சில யானை வந்து என்ன பண்ணோம்னா வண்டி நின்றுக்கிட்டு இருக்கும் சார், பின்னாலே போய் சொருகும். அது ஒரு வில்சன் ஒருத்தர் தான். அந்த யானை எப்படின்னா இப்போ ஒரு பஸ்ஸு நின்றுக்கிட்டு இருந்தால் பஸ்ஸுக்கு பின்னால் போய் குதி பார்க்குறது.
ம்
இந்த மாதிரி குறும்பு நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த யானையை பிரித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து அதோடைய கேரக்டரை மாற்ற முடியும்.
ம்
இல்லைன்னா அது அம்மா கூட பால் குடிச்சிக்கிட்டு அம்மாவையும் விடாது, இதையும் விடாது.
ம் அதை பிரிக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்?
பிரிக்கும்போது எப்படின்னா சார் ஆல்ரெடி வந்து ஸ்டெப்னி மதர் இருப்பாங்க. அதாவது தத்தெடுக்கிற தாய் ஒரு தாய் ரதின்னு ஒரு யானை இருக்கும்.
ம்
எல்லா யானையும் தத்தெடுத்துக்கும், எல்லா குட்டியும், எந்த குட்டி வேணாலும் நம்பி விடலாம் அதுக்கிட்ட.
ம்
அந்த அம்மா குட்டியும் அது சேர்த்திக்கும், அம்மாவும் சேர்த்திக்கும். அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த தாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குட்டி அது மாதிரி இருக்கும். அந்த குட்டி அங்கே போய் ஒட்டிக்கும். அந்த பிரிக்கிற டைம் என்னாச்சுன்னா 2 இயர்ஸ் ஆகும் பிரிக்கிறதுக்கு.
ம்
அந்த பிரிக்கிறதுக்கு 2 இயர்ஸ் ஆகும்போது பெரிய ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கும். அது பப்ளிக்கெல்லாம் வருவாங்க, நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க.
ம் ம்
அப்போ இது வந்து என்ன பண்ணுன்னா அப்போ அம்மா இந்த அம்மாவும் குட்டியும் நாங்கள் வந்து இதை வேறு எதுக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கடான்னா அதுவும் கூட ஜாலியாக குட்டி நடுவில் வரும்.
ம்
இந்த பக்கம் ரதிங்கிறவங்க வருவாங்க, அந்த பக்கம் அந்த அம்மா வரும்.
ம் ம் ம்
அம்மாவை சைனெல்லாம் போட்டு கட்டிடுவாங்க. சைனெல்லாம் கட்டி போட்டு அப்படியே ஜாலியாக நடந்து வர மாதிரி வருவாங்க.
ம் ம்
நாங்கள் இந்த கிரால் அந்த கூண்டு இருக்கும், பிரிக்கிற கூண்டு நேராக வரும்.
ம் ம்
ஜாலியாக உள்ள கரும்பு துண்டெல்லாம் தூக்கி போடுவோம். தூக்கி போட்டோன்னே இந்த ரதின்னு ஒரு அம்மா இருக்கும் பாருங்கள், எல்லாம் சேர்ந்துக்கிட்ட வந்து இந்த குட்டியை உள்ள தள்ளி விட்டுரும்.
ஓ ஆ
குட்டியை தள்ளி விட்டுறோன்னே லாக் பண்ணிடுவோம்.
ம்
லாக் பண்ணோன்னே என்ன ஆகுன்னா இந்த ரதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த யானை தான் அம்மாவையும் சேர்த்து இழுத்துட்டு போகும்.
ம் அப்படியா? அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கு இது மாதிரி நிறைய.
அப்போ என்ன ஆகுன்னா அந்த அம்மாவும் கத்திக்கிட்டே போகும்.
ம்
அம்மா அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அங்கே பிடிக்க முடியாது, இது பண்ண முடியாது.
ம் எவ்வளோ நாள் இது மாதிரி அந்த சோகத்தில் இருக்கும் சார்?
கற்று கத்துன்னு கத்தும். சோகத்தில் அது லாஸ்ட்டில் ஒரு மாதம் கழிச்சிருச்சுன்னா பாருங்கள் சார், இது அங்கே மையும் அது அங்கே மையும், அவ்வளோதான்.
ஓ ஆ ஆ அவ்வளோ.
நீ யாரோ நான் யாரோ.
ம்
ஸோ இதை வந்து இன்னொரு கேம்புக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம் அம்மாவை.
ம் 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 ம்
அது கொஞ்ச நாள் கத்திக்கிட்டு கிடக்கும், எல்லாமே பண்ணும் சார். கொஞ்ச நேரம் சாப்பிடும், கொஞ்சம் கத்தி சவுண்ட் விடும், மறுபடியும் நார்மலுக்கு வந்துடும்.
ம் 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 ம்
மறுபடியும் எல்லோரும் ஒன்றாயிருவாங்க. ஒரு மாதம் 2 மாதத்தில் மறுபடியும் எல்லாம் பழைய ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க.
ம்
ரெண்டும் தனித்தனியாக போயிடுவாங்க.
நிறைய இது மாதிரி 10 பேரை அடித்து கொன்றுச்சு யானை, இது மாதிரி நிறையா சொல்கிறாங்கல்ல. அப்போல்லாம் எப்படி நீங்கள் பார்த்து இது மாதிரி ரொம்ப நீங்களே பார்த்து ரொம்ப பிரமிப்படைந்த இது மாதிரி யானைகள்லாம் என்னென்ன?
இப்போ பிடிச்சது சங்கர் சார். இப்போ வந்து சங்கர் வந்து நம்ம கண்ணால் பார்த்தது, நிறையா ரெக்கார்டெல்லாம் வச்சுருக்காங்க. பயங்கர பிரில்லியண்ட்டு சங்கர் வந்து செம்ம பிரில்லியண்ட்டு. 3 மாதம் பிடிக்க முடியல. ஏன்னா இங்கேருந்து கேரளா போயிடும், கேரளாவிலேருந்து இங்கே வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சார், வேறு கூட்டத்தில் குரூப்பில் சேர்ந்துருச்சு. வேறு குரூப்பில் சேர்ந்ததுனால என்ன ஆச்சுன்னா அவங்க இதை பாதுகாக்கிறாங்க சார். 2 அம்மாவும் ஒரு குட்டியும் இதை நடுவில் வச்சு கூட்டிகிட்டு வருது.
பாதுகாப்பு கொடுக்குறது மாதிரி
அவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு அவங்க வந்து வெளியில் பார்த்துட்டு போகிறாங்க சார். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போகிறாங்க இருக்காங்களான்னு, மறுபடியும் இதை கூட்டிகிட்டு வருது. அந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து 3 மாதம் பிடிக்க முடியல சார். அதுக்கு அடுத்தது தான் என்ன வர சொன்னாங்க, டாக்டர் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னோடனே. ஏன்னா அந்த ஏரியா மக்கள் நல்லா பழக்கம் எனக்கு, நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, எங்கே மரம் இருக்கோ அங்கேயே பரணை கட்டுங்கன்ட்டேன். என்னது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எங்கே மரம் இருக்கோ அங்கே பரணை கட்டிடுங்க, காட்டுக்குள்ளே பரணை கட்டிடுங்க அப்படின்ட்டு. அதேமாதிரி பரணை கட்டிட்டாங்க. காலையில் 6 மணிக்கு போயிட்டோம். 6 மணிக்கு போயிட்டோம். உள்ளே வந்து நிறையா பலாப்பழம் அது இது, யாருமே உள்ளே போகாதீங்கன்ட்டு யாருமே உள்ளே போகல. கரெக்டாக அதுக்கு தேவையானதெல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி மரம்னு வைங்களேன், பக்கத்தில் இங்கே எல்லாத்தையும் கொட்டி விட்டோம். எல்லோரும் குரூப்பாக வந்துட்டாங்க. குரூப்பாக வந்துட்டு நாங்கள் ஒரு டீம் மேலே இருக்கோம், இன்னொரு டீம் அடுத்த மரத்தில் இருக்காங்க. 2 மரத்துலேருந்து அடிக்கிறோம். 2 ஷர்ட்டு, 2 ஷர்ட் அடித்து பிச்சுக்கிட்டு போச்சு எல்லா யானையும். எல்லா யானையும் பிச்சுட்டு போய் மறுபடியும் ஒன்றும் சேரக்கூடாது, அது ஒன்றும் சேராத பார்க்கணும். சேரம்பாடியில் எங்கே போய் நிற்கிதுன்னா பெரிய ஒரு திட்டில் சரிவாக நிற்கிது. மேலே ஏறி பாதி மயக்கத்தில் நிற்கிது, விட்டா கீழே உருண்டுரும், நாமளே நிற்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல போய் நிற்கிது. அப்போ மற்ற யானையும் வராத பார்க்கணும். மறுபடியும் அங்கே வந்து 4 காலையும் கயிறை கட்டி மயக்க மருந்து இது பண்ணி தெளிய வச்சு அந்த ஒரு பப்ளிக்கை வர சொல்லி இந்த தேர் இழுப்போம் இல்லை, அந்த மாதிரி தேரை இழுத்து அந்த மாதிரி இழுத்து மேலே ஏற்றணும்.
ஆமாம்,
மேலே ஏற்றி எங்கள் ஆஃபீஸருக்கு போய் சொன்னேன், சார் இந்த மாதிரி பிடிச்சிட்டோம் அப்படின்னு. பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு.
அவ்வளோ ரிஸ்க்காக இருந்துச்சு அது. அவ்வளோ நாள் சொல்ல பண்ணிச்சு.
ஆமாம், 3 மாதம் பிடிக்க முடியாது யானை சார். 3 மாதம் உட்காந்துருக்காங்க. கடைசியாக என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி நம்ம அது பிடிக்கலன்னா சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த கூட்டத்தை களைச்சி விட்டு தான் நம்ம பிடிக்கணும்.
அது மாதிரி உங்கள் ஹிஸ்ட்ரியில் இது மாதிரி நீங்கள் பார்த்து இது மாதிரி ரொம்ப தொல்லை கொடுத்த யானைனா இதான்ப்பா அப்படிங்கிறது மாதிரி என்ன யானைகள் சார் இருந்துச்சு?
தொல்லை கொடுத்த யானைன்னா இதுதான் சார். ஆக்சுவலாக வந்து எப்படி சங்கர் தான்.
சங்கர் தான்.
சங்கர் இந்த மாதிரி. அதெல்லாம் மக்கனா நிறைய ஆட்டம் கட்டியிருக்கு.
மக்கனா
ஒரு மாதம் ஆட்டம் கட்டினது. மக்கனாலாம் நாங்கள் நைட் 12 மணிக்கு உட்காந்துருக்கோம் சார். நான் எங்கள் ஆஃபீஸருங்க எங்கள் டீமே ஒரு மேட்டில் உட்காந்துருக்கோம். நாங்கள் வயலில் வருவோம்னு நினச்சோம் யானை. இந்த யானை என்ன பண்ணிடுச்சு, நேராக எங்கள் வீட்டுக்கு பின்னால் வந்து பாக்குடைக்குது. அது ஒன்று. இன்னொரு டைம் என்ன ஆச்சுன்னா, எங்கள் வளர்ப்பு யானையெல்லாம் வந்து கட்டியிருக்கு. எல்லாம் யானைக்காரங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது இந்த யானை வந்து ஒருத்தன் மூஞ்சியில் வந்து தும்பிக்கை வச்சு ஆட்டுது.
பா, மூஞ்சில முகத்தில்
முகத்தில். இன்னொருத்தன் பார்த்துட்டான். இந்த ஒன்று இழுத்துட்டு வந்துட்டான் காலை பிடிச்சி. இந்த யானை என்ன பண்ணியிருக்கான், நேராக போய் எங்கள் யானை கிட்ட மாட்டிக்கிச்சு. எங்கள் யானை நாங்கள் 4 6 யானை கட்டியிருந்தோம். ஒரே எல்லா யானையும் சவுண்டு.
இது போய் உள்ளே போந்தோடனே அந்த மாதிரி தான்.
ம். ம். உங்கள்கிட்ட இது மாதிரி ரொம்ப பாசமாக பழகின யானைகள்லாம் இருக்குங்களா?
அங்கே குட்டிங்க இருக்கும் சார்.
இப்போ இந்த ஆஸ்காரில் நடிச்சிச்சுல ஒரு யானை, அதுக்கும் உங்களுக்குள்ள தொடர்பு நிறைய இருக்குன்னு சொன்னாங்களே.
குட்டி வந்து ஆக்சுவலாக கிருஷ்ணமூர்த்தி வந்து லெட்டரே கொடுத்துருக்காரு சார்.
ஆ.
இவர் வந்து குட்டியை காப்பாற்றுறதெல்லாம் நம்பர் 1 அப்படின்னு அவர் கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் அந்த டெக்னாலஜி நம்ம நிறைய சொல்லியிருக்காரு. இன்னொன்று ட்ரீட்மெண்ட்டில் நான் ட்ரீட்மெண்ட் இதுதான் சார், மேக்ஸிமம் எல்லாம் ட்ரீட்மெண்ட்டில் தான் சார் இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த குட்டியை வந்து ஆசனூரில் பிடிச்சிருக்காங்க சார்.
ம்.
அது அம்மா போய் அம்மாவை தேடி காட்டில எல்லாம் விட்டுருக்காங்க.
ம். எந்த குட்டி இந்த ஆஸ்கர் வாங்கிடுச்சு அந்த படத்தோட நடிச்ச யானை?
அது ஆமாம், நாங்கள் வச்ச பேர் அம்மு சார். அதுக்கு அம்மு.
ஓகே.
அது வந்து காட்டில் போய் ஃபுல்லாகவே அந்த ஏரியாவில் வந்து நிறையா டைம் உள்ளே போய் விட்ருக்காங்க சார்.
ம். ம்.
நிறையா பேர் விட்டும் அது ரோட்டுக்கு வந்திருக்கு.
ம்.
ரோட்டுக்கு வந்தோடனே அந்த யானையை வந்து கடைசியாக என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
99 2019 கொடுத்தாங்க சார்.
ம்.
2/10/2019 நினைக்கிறேன். அதில் கொடுத்தாங்க சார்.
ம்.
அது கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாலெல்லாம் ஒன்றும் சாப்பிடாது, உடம்பெல்லாம் புண்ணு, அடியிலெல்லாம் சீ வந்துக்கிட்டு இருக்குது, உடம்பெல்லாம் காயம் அந்த மாதிரி.
ம்.
அப்போ ஒன்றும் ரொம்ப அனிமிக்காக இருந்தது. அது மறுபடியும் அதை நம்ம குளிப்பாட்டி அப்போ வயிறை தட்டி பார்த்தா வயிறு வந்து பலூன் மாதிரி இருக்குது வயிறு. அப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யானையெல்லாம் குட்டியெல்லாம் இறந்துடும். அதான் மெயினாக அது ஒரு ரீசன் இருக்குது. அப்போ இந்த யானைக்கு என்ன பண்ணோம்னா இனிமாலாம் கொடுத்தோம். விளக்கெண்ணெய் அந்த மாதிரி இனிமா அந்த நம்ம அது பேதி மருந்து விளக்கெண்ணெய் இதெல்லாம் கொடுத்து பேதி போகுது. பேதி வானா வெறும் கல் ஜல்லிக்கல்லை எடுத்து சாப்பிட்ருக்கு.
ம்.
ஃபுல்லாக ஜல்லிக்கல்லாக இருக்குது, ஜல்லிக்கல்லாக இருக்குது.
ம்.
அதுக்கு பின்னால் நார்மலுக்கு கொண்டு வந்துட்டோம். அதை ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கொடுக்குறோம்.
ம். ம்.
15 லிட்டர் பால் மருந்து குழந்தைங்களை எப்படி எப்படி கொடுக்குறோமா சார் டைமே கொடுத்து டெய்லி குளிப்பாட்டுறது, என் கூட வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது.
ம்.
அது பேர் அம்மு அப்படின்னு பேர் சார்.
ம். ம்.
அதுக்கு மேலே எங்களால் அங்கே பராமரிக்க முடியாது, வைக்க முடியாது.
ம்.
அப்போ நம்ம முதுமலை கேம்புக்கு அனுப்பிட்டோம்.
ம்.
அங்கே போன வாட்டி அது வந்து பொம்மின்னு பேர் மாறிடுச்சு.
ம்.
அது பொம்மி, அம்முங்கிறது பொம்மி ஆகிருச்சு.
ம்.
அந்த பொம்மியான வாட்டி அதுக்கு தான் சார் ஆஸ்கர் அவார்டு 2023 கிடச்சிருக்கு.
ம். ஆனால் அதில் உங்களுடைய பங்கு இருக்குல்ல, பங்களிப்பு, அதை யாராச்சும் கேட்டாங்களா? அது மாதிரி எதுவுமே கேட்கல.
பங்களிப்பு இருக்குது, இல்லை யாரும் ஒன்று கேட்கல சார், எதுவுமே
அந்த படம் அது மாதிரி ஆஸ்கர் அவார்டு வாங்கினது வரைக்கும் யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல. அப்போ இந்த மாதிரி நிறைய யானைக்குட்டியை காப்பாற்றிருக்காங்க சார்.
ம். ம்.
ஒரு யானை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறுமுகை கத்திக்கிட்டு கிடக்கு.
ம்.
அந்த ஏரியாவே எதிரொலிக்குது சவுண்டு, படுத்துக்கிட்டு அந்த சவுண்டு விடுது அந்த குட்டி.
ம். ம். ம்.
அதை போய் மறுபடியும் இங்கே காப்பாற்றி அதுவும் மறுபடியும் முதுமலைக்கு அனுப்பணும்.
ம். இது மாதிரி நேராக தாக்கின சம்பவங்கள் அது மாதிரி பார்த்துருக்கீங்களா? யானை மதம் பிடிச்சியோ மற்றபடி இது மாதிரி டக்குன இயல்பு நிலை மாறியோ?
அது கேம்பில் தான் சார். அந்த மாதிரி டைமில் கட்டி போட்டுருவாங்க.
ம்.
அந்த மாதிரி கட்டி போட்டுருவாங்க சார். சிலது என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் கிடக்கும், கல்லை தூக்கி எறியும்.
ம்.
கல்லை தூக்கி எறிகிறது, இந்த கட்டையை தட்டி விட்றது, இந்த சேட்டையெல்லாம் பண்ணும்.
ம். எது போன்ற காலகட்டங்களில் யானை கிட்டக்கே போகக்கூடாது சார்?
அதான் ஒன்று மஸ்ட்டு மதம் பிடிக்கிற டைமில் சார்.
ம்.
மதம் பிடிக்கிற டைமில் வந்து நல்லா பழகி இருந்தானா அவன் போவான் சார்.
ம். ம்.
நல்ல ஒரு ஃபேமிலி, இப்போ கேரளாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே மேல் எலிஃபெண்ட் தான் அதிகமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை கூட போய் யானைகிட்ட போயிட்டு வரும். சின்ன குழந்தை கூட நீங்கள் யானை கூட்டிகிட்டு போகிறது நம்ம நீங்கள் நிறைய பார்த்துருக்கோம்.
இந்த நிலச்சரி வந்துச்சுல்ல, அப்போ கூட ஒரு பாட்டியையும் ஒரு பேர பிள்ளையும் இது மாதிரி நைட்டு முழுக்க இது மாதிரி பாதுகாத்துட்டு ஒரு யானை நின்றுச்சுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அப்படின்னு நம்ம அது பார்த்தோம், நியூஸ் பார்த்தோம். சான்ஸ் இருக்குது சார். அதாவது ஒன்றும் இல்லை சார், நாங்கள் ஒரு இடத்துல சத்தியமங்கலத்தில் ஆக்சுவலாக வயசான ஒருத்தர் வந்து வீட்டுக்கு போகல.
இருக்கு. ம் ம்
அவர் வீட்டுக்கு போகல, எல்லாம் தேடிட்டு இருக்காங்க.
ம்
தேடிட்டு இருக்கும்போது அதனால அவரை தேடிட்டு வராங்க.
ம்
அவர் தேடிட்டு வந்து ஒரு மரத்தடியில் படுத்திருக்காரு.
ம்
இந்த யானை வந்து எல்லாமே அவர் மேலே சாணி போட்டு யூரின் விட்டு ஒரு கூட்டமாக அவர் அதில் படுத்திருக்காரு.
ம் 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 பா.
காலையில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். எழுப்பிவிட முயற்சி பண்ணியிருக்கு.
இல்லை இல்லை, என்னமோ பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ.
நைட்டு அங்கே படுத்திருக்காரு. நைட்டு அங்கே படுத்து மறுபடியும் ஊர்க்காரங்க வந்து கூட்டிகிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அது நினச்சிருந்தா தாக்கியிருக்கலாம், எதுனாலும் மிதிச்சிருக்கலாம், போயிருக்கலாம்.
அதிகமாக யானை வந்து கிக் தான் சார் கொடுக்கும் பின்னங்காலில்.
ஆ ஆ ஆ.
நீங்கள் அதிகமாக யானை பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி வந்து ஒரு கிக் கொடுக்கும்.
ம். ஆ.
அதான் அடி.
அதுதான் அடி. இப்படி பின்னாடி வந்து இப்படி ஒரு ஏற்றி விடுறது தான்.
இல்லை, பின்னால் உதைக்கும்.
இப்படி உதைக்குமா?
ஆமாம், நீங்கள் பேக் ஷாட் அடிப்பீங்கள ஃபுட்பாலில், இது பேக் ஷாட் அடிக்கும்.
ஆ ஆ ஆ. பா. ம் ம்.
அது சார் நீங்கள் கொள்றதெல்லாம் கொடுமையாக இருக்கும். ஃபுட்பால் விளையாடுற மாதிரி விளையாடுங்க சார்.
ஆ.
காலுக்குள்ளே போட்டு 4 காலில் மாட்டிக்கிட்டீங்க, முடிஞ்சீங்க.
ம்
இப்போ எங்கள் ஸ்டாஃப் ஒருத்தர் மாட்டிக்கிட்டார் சார்.
ம் ம் ம்
ஸோ துரத்துது, துரத்து 2 பேரும் யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டார்.
ம்
இவர் என்ன பண்ணிக்கிட்டாரு, இவரை போட்டு தட்டியிருக்கு, இவர் காலுக்குள்ளே போட்டிருக்கு, இவர் காலுக்குள்ளே விளையாண்டுருக்காரு.
ம் ம்.
விளையாண்டு பக்கத்தில் ஒரு குழி இருந்திருக்கு, குழியில் போய் விழுந்துட்டார். அப்படியே சத்தம் போடாத வெடிச்சிட்டாரு. முதுகெலும்பு ஃப்ராக்சர்.
என்ன சொல்கிறீங்க? காலில் அது உதச்சிச்சு, பயப்படாமல் விளாண்டாரு அப்படின்றீங்க.
தப்பிக்கணும் சார் அந்த உதையில.
ஆ, அதான் சொல்கிறேன்.
அந்த உதையில அவருக்கு தான் தெரியும் அந்த இது.
அந்த இடத்துல அவருக்கு தான் தெரியும் அந்த இடத்துல எவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு அப்படின்ட்டு.
ஆமாம், பிழைச்சிட்டாரு.
பரவாயில்ல, பழச்சிட்டாரு.
முதுகடி சார், காலுக்குள்ளேயே விளையாடும்.
ம்
அந்த ஃபுட்பால் நம்ம ஃபுட்பால் எப்படி பண்ணுவோமே சார், அதுக்குள்ளேயே காலுக்குள்ளே போட்டு தேய்க்கும்.
ம் ம் ம்
நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது டெத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா,
ம் ம். யானையோட அந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிறது எப்படி சார் இருக்கும்? எத்தனை குழந்தைகள் அப்படிங்கிறது இருக்கும்?
அதாவது அதான் சார், யானை வந்து ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து.
ம்
அதுக்கு இனப்பெருக்க காலம்னு கிடையாது சார்.
ம் ம்
வருஷத்தில் எப்போ வேணாலும் பருவத்துக்கு வரலாம்.
ம்
பருவத்துக்கு வரலாம். ரெக்கார்டு வந்து 12 குட்டி வரை போட்டிருக்கு.
ம்.
ரெக்கார்டு 12 போட்டிருக்கு.
ஒரு யானை 12 குட்டி வரைக்கும் போடும். ம்
இங்கே மினி ஆவரேஜ் 8 குட்டி சார்.
ம்
இதை வந்து பார்த்தோம்னா அந்த காலத்தில் ரெக்கார்டு இதிகாசம் அந்த பழைய காலத்து ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் 200 வயசுலாம் காமிக்குது ஆயுட்காலம்.
ம்
அதுக்கு பின்னால் வந்து 80, 90, இப்போ வந்து 50, 40, இப்போ வந்து அப்படியே குறைஞ்சிட்டு போயிட்டுருக்கு.
ம்
அப்போ அதிகமாக ரெக்கார்டானது வந்து இப்போ நார்த் இந்தியாவில் ஒரு யானை இருந்துச்சு, 101 வயசில் இருந்தது.
ம்
101 வயசுன்னு நம்ம கேப்டிவில் ஆனது.
ம்
அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இனப்பெருக்க காலங்கிறது இதுதான் சார்.
ம்
அதாவது 13 வயசுக்கு மேலே சிலது 10 வயசுலேயே குட்டி போட்டிருக்கு, அது ரெக்கார்டு இருக்குது.
ம் ம்
இன்னொன்று சார், இந்த யானை மக்கனா யானையை நம்ம சொல்கிறோம்ல, மக்கனா யானையை வந்து பெண் யானையோட இனச்சேர்க்கை சேரும்.
ம்
ஏன்னா இது ஆண் இல்லை, கொம்பில்லாத ஆண் யானை.
ம்
இது வந்து பார்த்தோம்னா ஸ்ரீதர்னு ஒரு மக்கனா சார்.
ம்
டாப் ஸ்லிப்பில் வந்து லக்ஷ்மின்னு அந்த யானை பேருன்னு நினைக்கிறேன். ஸோ அது அஸ்வினி பரணின்னு 2 குட்டி போட்டது.
ம்
ஸோ இது வந்து மக்கனா வந்து இனப்பெருக்கத்திற்கு தகுந்த யானை.
ம் ம். ம்.
ஒரு இது வந்து ஒரு ஆதாரம்.
இப்போ குட்டி பிறக்குது அப்படின்னா எவ்வளோ எடை இருக்கும் அதிகபட்சமாக?
85 கிலோ சார் குறைஞ்சது 85, அதிகமாக 110 115.
ம். அதிகபட்சமாக ஒரு வளரும் யானை வந்து எத்தனை கிலோ சார் இருக்கும்? எத்தனை டன் இருக்கும்?
முதல்ல பழைய ரெக்கார்டெல்லாம் 5.5 டன் 6 டன்னு சார்.
ம். 6000 கிலோ வரைக்கும். ம்.
இப்போ நம்ம வந்து இருக்குது சில யானைகள்லாம் ஆப்பிரிக்கா யானைகள்லாம் இருக்குது. நம்மளது வந்து கேப்டிவிட்டியில் தான் சார் 4 கிலோ 4000, நல்லா 4000 3500 4000எல்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
அதிகமாக 4000 வந்திருக்கு. அதுமாதிரி முதுமலையெல்லாம் 4000 வந்திருக்கு.
ம்.
முதுமலை, சுப்பிரமணியம் பழைய யானைகள்லாம் இருக்குது.
ம். யானை இப்போ பிடிச்ச உணவுனா என்ன சார் நீங்கள் பார்த்த வரைக்கும்?
யானைக்கு பிடிச்ச உணவு மூங்கில், மூங்கில் குருத்து, மூங்கில் குருத்து அந்த பீரியடு அது பிடிச்ச உணவு.
மூங்கில் தான். அந்த மூங்கில் அரிசி சொல்கிறீங்களா இல்லை மூங்கில் கொடுத்துங்களா? ம்.
அது இல்லாத உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மரம் ரொம்ப பிடிக்கும் யானைக்கு.
ம். ம். ம்.
அந்தமாரி இந்த ஈச்ச மரம் இந்த கேரளாவில் இருக்கு பாருங்கள், அந்த பனை மரம் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த பனை மரத்தை அதிகமாக பிடிக்கும்.
ம். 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 ம்.
பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பலாப்பழம் வந்து பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வீடு சார், தெரிஞ்ச வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா யானை போய் கதவு தட்டும்.
ம்.
கதவை தட்டி நீங்கள் பலாப்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கிளம்பி போயிடும்.
ம். அந்தளவுக்கு உரிமையாக வந்து கேட்டு வாங்கிட்டு சாப்பிட்டு போகுது.
இல்லைன்னா நீங்கள் போட்டிங்கன்னா அப்படி சாப்பிட்டு அப்படி போகும்.
ம். யானைக்கு பிடிக்காத விஷயம்னா என்ன? அது கலராக இருக்கலாம், மற்றபடி உணவாக இருக்கலாம். இது பண்ணால் அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு.
கலரை பிடிக்காத விஷயம் அப்படின்னா சார், நாம் அது இரிட்டேஷன். அதாவது யானை இப்போ நம்மளை 30 மீட்டர் தூரம் சார், அதோட ஐவிஷன் அவ்வளோதான்.
ம். ம்.
நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா அந்த கீப்பப் பண்ணும்.
ம்.
30 மீட்டர் தூரத்தை வந்து கீப்பப் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
30 மீட்டர்.
இப்போ ரெகுலராக ஒரு யானை வந்து ஒரு வீட்டை சுற்றி வந்துகிட்டே இருக்கு, ரெகுலராக பார்த்து பழகிருச்சுன்னா அது பாட்டுக்கு ஒரு முறைச்சி பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நீங்களும் டிஸ்டர்ப் பண்ணலை, அதுவும் டிஸ்டர்ப் பண்ணலை. நீங்கள் வெளியில் ஏதாச்சும் போட்டுருந்தீங்கன்னா சில பேர் கொடுக்குறவங்க இருக்காங்க சார், கொடுக்குறவங்க இருக்காங்க, அது பாட்டுக்கு எடுத்து போட்டுருவாங்க, சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாம். ம்.
அதெல்லாம் தொந்தரவு. அதாவது பழைய காலத்து முறை இதெல்லாம்.
ம்.
ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நடக்கிறது அது. ஸோ அந்த உறவு முறைகள் இருந்தது. இப்போ அந்த உறவு முறைகள் கிடையாது. அதே மாதிரி இப்போ அதுக்கு பிடிச்சது கரும்பு
ம். இப்போ சீசன், கரும்பு சீசன் அப்படி.
சீசன், கரும்பு, பலாப்பழம் இப்போ கிடைச்சது எல்லாமே.
ம். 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 ம்.
ஸோ அதுக்கு பிடிச்சதுங்கிறது இந்த மாதிரி உணவுகள்.
ம். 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 அப்போ அது மாதிரி குண்டடிப்பட்ட யானைகள் நிறைய நீங்கள் கேஸ் பார்த்துருப்பீங்கல்ல, அதிலிருந்து தப்பிச்சு வர யானைகள் வந்து தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக்குமா, அந்த புண்ணை ஆத்துறதுக்கு பண்ணிக்குமா, இல்லை நீங்கள் கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்தினாதானா?
இல்லை சார், அது வந்து இல்லை, கண்டுபிடிச்சி பண்ணாதான் உண்டு. அது எப்படின்னா சார், அந்த ராடுன்னு வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த ராடு யூஸ் பண்ணும்போது அது எங்கே சிலது வந்து கிட்னியில் போகும், பாதிப்பு வரும். சிலது லங்ஸில் போயிடும், சிலது நேராக இது மூவ் ஆக ஆக அது பாஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த அது வர ஒரு உடலுக்குள்ளே தான்.
அது உடம்பு உள்ளதான் அது வரைக்கும் இருக்கும். நீங்கள் எடுக்காத வரைக்கும் உள்ளதான் இருக்கும்.
இப்போ இதில் மக்கனாவுக்கு 15 எடுத்தோம் சார்.
ம்.
அப்படியே நாரும் அவ்வளோ மருந்து, குறைஞ்சது 3 3.5.
ம்.
இதுதான் இந்தியாவிலேயே அதிகமாக செலவு பண்ணி இப்போ காப்பாற்றின யாருன்னா மக்கனா.
அதான். ம். இப்போ ஒரு யானைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எவ்வளோ சார் செலவாகும்? கேட்குற மாதிரி மனிதர்களுக்கு தெரியும்.
மினிமம் கேரளாவில் ஒரு யானை ட்ரீட்மெண்ட் பண்ணோம் சார்.
ம்.
கேரளாவில் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு 3 லட்ச ரூபா ஆச்சு ஒரு யானைக்கு.
ம். ஒரு யானைக்கு என்ன பாதிப்பு அதுக்கு?
அது வயிற்றுக்கிட்ட தோலுக்கும் வயிறுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
ஆ.
பெரிட்டோனிட்டிஸ் அப்படிம்போம், நீர் கட்டிடும் ஃபுல்லாகவே. அந்த மாதிரி யானைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இன்னும் ஒரு 70 வயசு யானை, 2 கண்ணும் தெரியாத யானைங்கள்லாம் இருக்குது.
ம்.
ரெண்டு கண்ணுமே தெரியாது சார், வாயில் ஒரு பல்லு இல்லை சார்.
ம். ம்.
ஆனால் இன்னும் உயிரோடு இருக்குது.
ம்.
அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறான்.
ம். செலவு அப்படிங்கிறது இன்னைக்கு வனத்துறையில் வந்து இப்போ ஒரு யானைக்கு இல்லை, இப்போ வனத்துறையில் வந்து யானைக்கு இது மாதிரி ஏதாச்சும் ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா செலவுகள் வந்து அதிகபட்சமாக தான் ஆகும்.
அது ஆக்கிற இல்லை சார், ப்ரைவேட் யானையை சொல்கிறேன்.
ஒரு
ஆ ஆகும் சார், நல்லா ஆகும். மெடிசனுக்கே காஸ்ட் ஆகிடும்.
இப்போ இது மாதிரி காடுகள் எல்லாம் யானைகள் உயிர் வாழ வந்து வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை சார், இருக்குது சார். நானும் இப்போ நிறையா முளைக்காட்டில் தானே அதிகமாக இருந்திருக்கு.
இருக்கு.
ஏன்னா நேரில் வந்து எல்லாமே இதுக்கு தான் கிடைக்கும்.
ம் ம்
எல்லாமே உடச்சடிச்சு போடுவாங்க. குரங்கு வந்து உடச்சி போடும்.
ம்
மற்ற இதுக்கு குரங்கு வந்து மற்ற மானெல்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு எல்லாம் உடச்சி போடும்.
ம் ம் ஹெல்ப் பண்ணது உண்மைங்க.
அதெல்லாம் உண்டு சார், அதெல்லாம் பண்ணுவோம்.
மேலே உள்ள அந்த பழங்களை கனிகள்லாம் பறித்து போடுறது.
ரிஜெக்ட் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவோம்.
ஆனால் யானையை மட்டும்தான் சார் பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நாள் கேள்விகள் கேட்கலாம். சகிக்காத ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது எல்லாருக்கும் விருப்பமான ஒன்று யானை சார். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, பசங்க நமக்கு யானையை பண்ணி கொடுத்துருக்கிறது.
ம் ம். உங்கள் வீட்டிலே சாரி வீட்டிலே யானை அந்த சிற்பம் வச்சுருக்காரு.
ஸோ அந்த யானை, ஆமாம், அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அதாவது ஒரு யானை இறக்குதுன்னா ரொம்ப ஊண்டாயிருவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
ம் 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 ம்
ஒரு யானையில் இறந்துருச்சு, ஒரு யானை காப்பாற்ற முடியல அப்படின்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
ம் ம்
அதிகமாக செலவு பண்ணியிருக்கேன்.
ம்
அதுக்கு கை காசே நிறையா செலவு பண்ணியிருக்கேன்.
ம். இப்போ நீங்கள் நேரில் இது மாதிரி உங்கள் பணிக்காலங்கள் எவ்வளோ யானையை சந்திச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க?
அதான் இதை காப்பாற்றுறது மட்டும் ஒரு 50 இருக்கும் சார்.
ஆ.
அந்த இந்த மாதிரி அப்படி காப்பாற்ற முடியலன்னா நமக்கு அந்த வருத்தங்கள் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அடுத்து அதுக்கு அடுத்தது என்ன, அடுத்து அடுத்து அடுத்தது என்னென்னா நம்ம ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னு பார்ப்போம்.
ம் ம்
இது பண்ணப்போ காப்பாற்றிருக்கலாமா அப்படின்னு எல்லாம் நினைப்போம்.
ம் ம் ம். ஒரு 500 யானை பார்த்துருப்பீங்களா நம்ம தமிழ்நாட்டில் உங்கள் பணிக்காலங்களில்? பிரேத பரிசோதனையாக இருக்கட்டும், மற்றபடி காப்பாற்றினது, நல்லா இருந்த யானை அப்படின்னு இருக்கும்.
இருக்கட்டும் இருக்கும் டோட்டலாக எல்லாம் சேர்த்து சேர்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஒரு யானை டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இறக்கும்போது உங்களுக்கு என்ன சொன்னாங்க? உங்கள்கிட்ட அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பகிர்ந்துருக்காங்களா?
யானை 2000 வரை அவரோட இருந்திருக்கேன் சார். 2000 வரை அவர் வந்து இருந்திருக்கேன். டாக்டர் கோபால் அவருடைய நோட்ஸ் எல்லாம் அவருடைய நோட்ஸும் இருக்குது. முதல் அவர் கிருஷ்ணமூர்த்தி நிறைய கைட் பண்ணியிருக்காரு.
ம்
அதில் தான் அஜய் தேசாய், நாங்கள் இருக்கும்போது அவங்களாம் அவங்க ட்ரைனிங்கில் இருந்தவங்க, அதாவது ஆராய்ச்சியில் இருந்தவங்க.
ம் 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 ம்
அஜய் தேசாய், இந்த இதுமாதிரி அவருடைய வேறு நிறைய பேர் இருந்திருக்காங்க அந்த ஆராய்ச்சியில்.
ம்
நம்ம ஆறுமுகம், அதேமாதிரி பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
இதெல்லாம் கிங் மேக்கர் நிறைய பேர் இருக்காங்க அந்த இதை.
ம் ம் ம்.
ஸோ அவங்கெல்லாம் ரியல் ஹீரோஸ்.
எஸ்.
அப்போ வந்து இவர் கிருஷ்ணமூர்த்தி பொறுத்தவரை எப்படின்னா சார், எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணுவார்.
ம்
அவர்கிட்ட இருக்கிறதே அந்த டாக்குமெண்டேஷன் தான் சார்.
ம்
அது போகும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்னு ஒன்று இருக்குது சார், BNHS அப்படிம்போம்.
ம் ம்.
எல்லா டாக்குமெண்ட்டையும் அங்கே.
சார், நிகழ்ச்சி நிறைவு பெறும் தருவாயில் வந்துட்டோம். கடைசியாக பார்க்குற மக்களுக்கு யானையை பற்றி தெரியாத ஒரு 10 விஷயங்கள் ஒரு மருத்துவராக, ஒரு வெட்டினரி டாக்டராக சொல்லுங்கள்.
ஸோ யானைக்கு வந்து பார்த்தோம்னா முன் வியூ மட்டும்தான் சார் இருக்கும். முன்னால் என்ன இருக்கும், சைடு வியூ தெரியாது. அதே மாதிரி யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நீங்கள் வந்து மறைவான இடத்துல தான் நோக்கி ஓடணும். நீங்கள் வந்து நேராக ஓடக்கூடாது. எங்கே கீழ்ப்பகுதியை நோக்கி ஓடலாம். இல்லை மரம் வந்து பெரிய மரத்து மேலே ஏறலாம். யானை சின்ன மரத்து மேலே ஏறக்கூடாது, பெரிய மரத்து மேலே ஏறலாம். உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அது தெரியிற மாதிரி தூக்கி போட்டு ஓடணும். இன்னொன்று, அதோடைய கண் மறைவிலேருந்து மறைஞ்சிடணும்.
மறைஞ்சு.
அதோடைய கண் மறைவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸுக்கு மேலே அது யானை வராது. அடுத்தது யானை படுத்தா எந்திரிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றலாம். இன்னொன்று, நல்லா ஞாபக சக்தி இருக்குது யானைக்கு வந்து நல்ல ஞாபக சக்தி இருக்குது. நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து போனாலும் உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கும். அந்த மாவத்து காவடி யாராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் பழையிருக்கீங்களோ எத்தனை வருஷம் போனாலும் அது கிருஷ்ணமூர்த்தி ஒரு எடுத்துக்காட்டு அவர்லாம். ஸோ அந்த யானை வீடு. அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா யானைகள் வந்து அந்த டைமுக்கு மட்டும்தான் சார் வெளியில் வரும். இப்போ வந்து எனக்கு வந்து யாரும் 100 கிலோ எனக்கு என் வயிறு ஃபுல்லு அப்படின்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன், யாரையும் ஒன்றும் பண்ண மாட்டேன். தீவனம் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 16 மணி நேரம் சாப்பிடணும் சார். ஒரு நாளைக்கு இது கிலோமீட்டர் கணக்கில் போகும். 50 கிலோமீட்டர்லாம் சர்வ சாதாரணமாக போகும் யானை பொறுத்தவரை. Running speed 50 kilometres per hour, minimum 40 kilometres per hour.
ம்
நீங்கள் என்ன ஒன்றாலும் பிடிக்கும், உங்களை பொறுத்த சட்னி வைக்கிறோம். அந்த ரன்னிங் உருண்டு பந்து உருண்டு வர மாதிரி வரும் சார். அதான் அதோடைய கண்ணில் இருந்து தப்பிக்கணும். அதான் அதோடைய மெயின் நம்மளுடைய தப்பிக்கிறது அப்படின்னு. ஃப்ரெண்ட்லி யானை சார், யாரையுமே தாக்காது சார்.
ம் சரி,
அதாவது அது வந்து தாக்குதுங்கிறதெல்லாம் கட்டுக்கதை.
ஓகே,
அது வந்து ஆக்சுவலாக நைட்டு வந்து நீங்கள் இஷ்யூஸ் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணாத இருந்தீங்கன்னா அதுவும் எதுவும் பண்ணாது.
சரி.
அது யானை வந்து ஓடி வந்து தாக்குது அப்படின்னா அந்த மனம் அதோடைய அது ஊண்டிங்க, அது ஊண்டாயிருக்கு.
ம்
அது வந்து உங்கள் மேலே அது இருக்கிற கோபத்தை வந்து காமிக்கிறது. நீங்கள் யாரோ ஒருத்தன் பண்ணியிருப்பான் சார். அதேமாதிரி இப்போ இந்த மனித வன யானைகள் மோதல் வந்து அதிகமாகிட்டே போகுது. இது வந்து புரிந்துணர்வு இல்லாதது தான் மெயினாக காரணம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது யானையை பற்றி. ஸோ அதுதான் மெயினாக ஒன் ஆஃப் the reason.
ம். யானைகளை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இது இருக்கும் நம்புகிறோம். நன்றி டாக்டர்.
மிக்க நன்றி சார். அனைவருக்கும் வணக்கம்.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Ariza shirts and trousers.